அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவியாக, மக்களின் தலைவியாக, உங்களின் தலைவியாக, நாளை எதிர்காலத்தை மாற்றியமைக்கக்கூடிய வல்லமை பெற்ற சிறந்த தலைவியாக, ஏழை எளிய மக்களின் எளிய மகளாக, உங்களின் ஒருத்தியாக நின்று பணிபுரிவேன். நம்மளுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் போது முறைப்படுத்தப்பட்ட திட்டமாக உங்களின் முதலமைச்சராக சட்டமன்றத்தில் மக்களுடன் சேர்ந்து மக்களுக்காக குறைகளை பேசி நிவர்த்தி செய்யும் அன்றே அதற்குரிய தீர்வை எட்டப்பட்டு செயலாக்கம் செய்யக்கூடிய ஒரு நல்ல முதலமைச்சராக எளிய மகளாக பணிபுரிவேன். இன்றைக்கும் தேசிய உரிமையாளர்களுடைய அவர்களுடைய உரிமைக்காக நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். முழுமையாக அவர்களுடைய பங்களிப்பு கண்டிப்பாக மக்களுடைய அடிப்படை தேவை பூர்த்தி செய்யப்பட வேண்டும் என்று எண்ணற்ற இன்றைக்கும் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை மாற்றி அமைத்து கொண்டு நமக்காக உழைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு அவர்கள் தீவிரவாதிகளாக, பயங்கரவாதிகளாக உருவாக்கப்பட்டு உருமாறப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை முறைப்படுத்துவதற்காக நம்மளுடைய மத்திய அரசிடம் தேசிய உரிமையாளர்கள் படையாக கண்டிப்பாக மாற்றி அமைக்கப்படும். அவர்களுடைய பாதைகள் கண்டிப்பாக செயலாக்கம் செய்து ஒரு நல்ல தீர்க்கமான வாழ்க்கை, அவர்களுடைய குழந்தைகள் கல்வி திறன், அவர்களுடைய தொழில் மேம்பாடு அனைத்துமே மாற்றி அமைக்கப்படும். இன்றைக்கும் அவர்கள் கேட்பது குழந்தைகளுடைய பாதுகாப்பு மற்றும் பெண்களுடைய பாதுகாப்பு. ஆனால் தமிழகத்தில் இன்றைய திராவிட மாடல் பெண்களுடைய வீட்டுக்குள் சென்று பாலியல் ரீதியாக தொந்தரவு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதிலும் சென்னையில் அரசு விடுதியில் மிகப்பெரிய அளவில் மாற்றம் செய்து ஒரு அந்த குழந்தைகளுக்கு தெரியாமல் ஒரு ஆடம்பரமான விடுதியாக மாற்றி இன்றைக்கும் பாலியல் ரீதியாக விபச்சாரம் செய்து கொண்டிருக்கும் இந்த திராவிட மாடல், மக்களை அச்சுறுத்தி கொண்டிருக்கும் இந்த திராவிட மாடல், இன்றைக்கு இவர்கள் தீவிரவாதிகளா இல்லை தேசிய உரிமையாளர்கள் தீவிரவாதிகளா? நமக்காக, நம் மக்களுக்காக உழைத்து கொண்டிருக்கும் அந்த தேசிய உரிமையாளர்கள் இன்றைக்கு தீவிரவாதி சக்திகளாக மாற்றப்பட்டு உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் நமக்காக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நம் வீட்டுக்குள் வந்து நம் பெண்களை இன்றைக்கு அச்சுறுத்தி கொண்டிருக்கும் இந்த தீவிரவாதி திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கும் அவர்களுடைய கூட்டத்தில் இருக்கும் நெப்போலியன் அவருடைய மகனுக்காக, அவர் ஒரு மாற்றுத்திறனாளி, மாற்றுத்திறனாளிக்கு ஒரு மாற்றுத்திறனாளியாக பார்த்து முறைப்படி கல்யாணம் பண்ணி வைத்திருக்க வேண்டும். ஆனால் ஒரு நல்ல படித்த பெண்ணை, ஒரு அங்கீகாரம் உள்ள பெண்ணை, ஒரு அழகான பெண்ணை எந்த விதத்திலும் அவர்களுக்கு ஒப்பாத ஒரு ஒரு பெண்ணை கொண்டு வந்து அடிமையாக இன்றைக்கு பெண்ணுரிமைக்காக நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். வாய் திறக்காத இந்த அரசியல் ஊடகங்கள் அந்த பெண்ணை ஒரு வேலைக்காரியாக பணத்தை மட்டுமே கொடுத்து விலைக்கு வாங்கின ஒரு பொம்மையாக இன்றைக்கு நடமாட விட்டிருக்கிறார்கள். இது இன்றைய திராவிட மாடல் செய்தும் வன்கொடுமை பெண்ணுரிமைக்கு இன்றைக்கு இவர்கள் செய்யும். பணம் இருந்தால் எந்த வீட்டுக்குள் வேணால் எந்த வேலையிலும் செல்ல வேண்டும். அந்த பெண்கள் என்று பாராமல், குழந்தைகள் என்று பாராமல் பாலியல் ரீதியாக வன்கொடுமை செய்து கொண்டிருக்கும் இந்த திராவிட மாடல் எண்ணற்ற குற்றங்களை இன்றைக்கும் செய்து கொண்டிருக்கிறது. இவர்களே மதுபானங்களை தயாரித்து கஞ்சாவை இன்றைக்கு விவசாய நிலங்களில் விதைத்து அறுவடை செய்து போதைப் பொருட்களை இன்றைக்கு இவர்களுடைய கையில் வைத்து கொண்டு மாணவ செல்வங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் என்று கொடுத்து ஒரு மிகப்பெரிய இவர்களே கஞ்சாவை விற்பதும் அதற்குரிய அந்த மிகப்பெரிய மார்க்கெட்டிங் டிவிஷனாக இவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் இன்றைக்கு அரசியல் ரீதியாக மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு கருணாநிதியோடைய குடும்பமாக, திராவிட மாடலாக, சன் நெட்வொர்க்காக, கலைஞர் நெட்வொர்க்காக சாராயம் காய்ச்சும் இந்த திராவிட மாடல், கஞ்சாவை விற்கும் இந்த திராவிட மாடல், போதைப் பொருளை விற்கும் இந்த திராவிட மாடல் இவர்கள் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் அரசியல் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நமக்காக, நம் மக்களுக்காக உழைத்து கொண்டிருப்பவர்கள் இன்றைக்கு தீவிரவாதிகளாக உருவாக்கப்பட்டு உருமாறப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய உரிமைகள் அனைத்துமே நம்மளுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் போது மாற்றியமைக்கப்படும். இது நம்மளுடைய தேசிய உரிமையாளர்களுடைய உரிமையாக கோரப்பட்டு அவர்களுடைய அனைத்து உரிமைகளும் நிலைநாட்டப்படும்.